Good morning friends. இப்போ பாருங்க, ஒரு வெங்காய வயலுக்கு வந்திருக்கோம். இந்த வெங்காய வயலில் வெஸ்டீஜில் உள்ள அக்ரி ப்ராடக்டை யூஸ் பண்ணி எந்த அளவுக்கு மகசூல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அவங்க விவசாயிக்கிட்டே நம்ம கேட்போம். விவசாயம் பாருங்கள், நல்லா பச்சை பசேர்னு வெங்காயம் இருக்குது. ஒவ்வொன்றுமே பத்து கிலோ எட்டு கிலோ கம்மி இல்லாமல் நமக்கு உருண்டு வந்திருக்கு. காயோட தரம் பார்க்குறப்ப எல்லாமே அருமையாக வந்திருக்கு. இப்போ அந்த விவசாயிகிட்ட நம்ம எப்படி இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். Good morning madam.
Good morning sir.
Okay madam, இது வெங்காய வயல் உங்களுதுங்களா?
ஆமாங்க.
உங்கள் பேர்?
என் பேர் லட்சுமிங்க.
லட்சுமி. எந்த ஊர் மேடம்?
பொண்ணு சங்கமட்டிங்க.
எங்கே இருக்குது மேடம் அது?
துறையூர் பக்கத்துலங்க.
துறையூர் பக்கத்தில். Okay madam. வெங்காயம் வந்து என்னென்ன கொடுத்துருக்கீங்க மேடம்? வெஸ்டீஜில் உள்ள அக்ரி ப்ராடக்ட் இதில் என்னென்ன கொடுத்துருக்கீங்க?
எயிட்டி டூ கியூமிக் மட்டும்தாங்க.
ஹியூமிக். அடி உரமாக என்ன மேடம் போட்டீங்க?
அடி உரம்லாம் ஒன்றும் போடலைங்க சார்.
அதாவது டிஏபி, பொட்டாசு இந்த மாதிரி கெமிக்கல் உரமே கொடுக்கல.
அதெல்லாம் எதுவுமே போடலைங்க சார். கொடுக்கலங்க.
Eighty two.